சார், இங்க திமுக பாஜகவை தவிர வேற யாரு வந்து ஜாயின் பண்ணாலும் நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி தாவகா தரப்புல இருந்து ஒரு விளக்கம் வந்திருக்கு சார். கூட்டணி தொடர்பான கேள்விக்கு திமுகவும் பாஜகவும் கொள்கை எதிரி அப்படின்னு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்துல வந்துட்டு யார் சார் அங்க இணையறதுக்கு தயாரா இருக்காங்க? எந்த கூட்டணியிலிருந்து விலகிறதுக்கு தயாரா இருக்காங்க?
இப்போ இருக்கிற சமயத்தில் வந்து அவர் விஜய் கூட இவர் எந்த கட்சியும் போய் சேர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் விஷயம், எந்த அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் தங்களுடைய முதல் பலத்தை நிரூபிக்கணும். விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, கேப்டன் அவர்கள் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவங்க தனியாக தான் நின்னாங்க. நின்று 8.2% வாக்கு வாங்கினாங்க. வாங்கி தன்னுடைய பலத்தை நிரூபிச்சாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவர் கூட யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அவர் வெற்றியா தோல்வியா மாயையா, ரசிகர்கள் வந்து சொன்ன மாதிரி நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க. இப்போ யார் யார் இடத்துல நம்ம யாரோ கூட சொன்னாங்க, நம்ம ஒரு நான் விஜய் ரசிகர் தான் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஓட்டு வந்து நான் போடும்போது நான் கட்சிக்கு தான் போடுவேன். அந்த மாதிரி விஜய் ரசிகர்கள்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்க வாக்கா மாறுவாங்களா, அரசியலா மாறுவாங்களா, அவங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல தெரிஞ்சுக்கிறாம அரசியல் கட்சிகள் எதுவுமே என்ன செய்யாது, போய் அவங்களோட போய் சேராது. அவருடைய கனவு என்ன, நம்ம கூட வருவாங்கன்னு நினைக்கிறாரு, நிச்சயமா வர. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வந்து அவங்களுடைய பலத்தை நிரூபிக்காம இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் எந்த கட்சியுமே போய் எந்த அடிப்படையில போய் அவங்க கிட்ட பேசுவாங்க? அவங்க ஏதோ ஒரு கட்சி போறாங்கன்னு வைங்களேன், ஏதோ ஒரு கட்சி திமுக பிடிக்கல, திமுக விட்டு போறாங்கன்னா எந்த பேஸ்ல போய் பேசுவாங்க? அவங்க அவங்களுக்கு பேஸே தெரியாது. அதனால நிச்சயமா போக மாட்டாங்க. அவருடைய கனவு பார்ப்போம், 2026 எலெக்ஷன்ல பார்ப்போம்.
சார், விஜய் அவர்கள் குறித்து அவர் வந்துட்டு அவருடைய செல்வாக்கை ஃபர்ஸ்ட் காமிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க சார்.
அவர்
இதே தான் வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா அவரோட செல்வாக்கு காமிச்சாரு. மக்கள் வந்து தேர்ந்தெடுக்காத காரணத்தால கூட்டணின்ற ஒன்று அமைக்க ஆரம்பிச்சாரு. திரும்ப வந்துட்டு எதிர்கட்சி அதெல்லாம் வர முடியுது அவராலையும். அதே வரிசையில் தானே kamalhassan அவர்களும் தனித்து தானே போட்டிட்டாரு. அவருக்கும் அந்த செல்வாக்குன்றது கிடைக்காத பட்சத்தால திமுக கூட்டணி வச்சாரு. இதை தானே நம்ம இன்ன வரைக்கும் நம்ம விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம்ல சார்.
நீங்க சொல்லி கரெக்டாக தான் வரது தான். இப்போ ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வந்து எல்லாருமே தனித்தனியாக தான் நின்றுருக்காங்க. இந்த உங்களுடைய இதில் தெரியுது, விஜயகாந்த் அவர்கள் தனியாக நின்றுனாங்க, நம்ம இவர் kamalhassan தனியாக நின்றாங்க. இப்போ விஜயும் தனியாக தான் நிற்கணும். நின்று தன்னுடைய பலம் என்னன்றதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எந்த கட்சியுமே போய் அந்த அடிப்படையில் தங்களுக்குரிய தொகுதியை கேட்கவோ போவோ இருக்கும், வாய்ப்பு இருக்கும். அப்படி அவங்க என்ன தான் வாங்குறாங்கன்னு முதல்ல பார்ப்போமே. ஏன்னா நிறைய கருத்து கணிப்புகள் மேலேயும் கீழேயும் வந்துட்டு தான் இருக்க தவிர ஒரே மாதிரியா வரல. கருத்து கணிப்புகள் நிறைய சொல்கிறாங்க, நிறைய டிவி மீடியாக்கள் சொல்லுது, மேலே சொல்லுது, கீழே சொல்லுது, மாற்றி மாற்றி தான் சொல்லுது. ஆனால் அதெல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அவங்க வந்து என்ன செய்யணும், தனியாக நின்று அவங்கள ப்ரூவ் பண்ணாதான் அந்த அடிப்படையில் தான் ஏதாவது சின்ன சின்ன கட்சியாக இருந்தால் கூட போய் அவங்ககிட்ட போய் ஏதாவது சீட்டு கேட்கறதுக்கோ அல்லது கூட்டணி வைக்கிறதுக்கோ முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இந்த எலெக்ஷனில் அவர் கூட கூட்டணிக்கு போக எந்த கட்சியுமே தயாராக இருக்காது. ஆனால் நம்முடைய எங்களுடைய மாநில தலைவர் அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா அழைச்சிருக்காங்க, வாங்க அப்படின்னு அழைச்சிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இங்கே தான் தவெக பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரின்னு தானே சார் அவங்க சொல்றாங்க. பாஜகலாம் கொள்கை எதிரின்னு தானே சொல்றாங்க. கட்சி தொடங்கியதுல விமர்சிக்கும் இரண்டே கட்சிகள் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுகவும் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக வந்து விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு அறிக்கை விட்டாலுமே அதுல பாஜக இடம்பெறதானே சார் செய்யுது.
என்ன விமர்சனம் பண்ணாலும் vaiko கலைஞர் அவர்களை பண்ணாத விமர்சனமா நம்ம அந்த பழைய வீடியோலாம் எடுத்து பார்த்தோம்னா நம்ம பார்க்கவே முடியாது. அவ்வளோ விமர்சனம் பண்ணாலும் அரசியல் என்பது நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. காலம் அதை முடிவு செய்யும். அவர் இன்னைக்கு வந்து பிஜேபி எதிர்க்கிறார், கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் காலம் நாள் இருக்குல்ல, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, சற்றேறக்குறைய 12 மாதங்கள் இருக்குது. அதுக்கடையில் என்ன வேணாலும் நடக்கலாம். முற்றும் அவருடைய முதல் எதிரி திமுக. நேற்று இன்னைக்கு கூட அறிக்கை விட்டுருக்காரு, திமுக ஒரு காலம் என்ன செய்யாது, பெண்களுக்கான நீதி தராது. ட்விட்டர்ல போட்டிருக்காரு, யாரு? விஜய் போட்டிருக்காரு. திமுக ஒழிக்கணும் அந்த ஒரு குறிக்கோள்ல, ஒற்றை குறிக்கோளை நிற்கும் போது அவங்க என்ன வேணாலும் யோசிக்கலாம், பார்ப்போம். அது வந்து நம்ம அரசியல நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. ஆனால் நடக்கிறது பார்ப்போம்.
சார், கர்நாடகா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் நிர்வாகிகள் எல்லாமே கூண்டோடு வெளியில வர இருப்பதா தகவல்லாம் வருது இல்லை சார். காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு நடந்த ஒரு கொலை வழக்குக்காக பார்த்தீங்கன்னா சரியான நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்றாங்க நிர்வாகிகள். சிறுபான்மையருக்கு எந்த கட்சி தான் சார் பாதுகாப்பாக இருக்கும் இங்க?
என்னை கேட்டால் சிறுபான்மைக்கு பாதுகாப்பான கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். ஏன்னா கடந்த 10 வருடங்களில் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் அருமையான முறையில் பாரத பிரதமர் வழிநடத்திட்டு போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்ல பீவாண்டி அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து மிகப்பெரிய இந்து முஸ்லீம் கலவரம் நடந்திருக்கு. சூரத் கலவரம் நடந்திருக்கு. காங்கிரஸ் பீரியட்ல கிட்டத்தட்ட 53 கலவரங்கள் இந்து முஸ்லீம் கலவரம் நடந்திருக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட்ல. ஆனா நம்முடைய பாரத பிரதமருடைய ஆட்சியில இதுவரையிலும் ஒரு கலவரம் கூட நடக்கல. ஏன் நடக்கலைன்னா அவங்க பாதுகாப்பா அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்கள கரெக்டாக செஞ்சிடறாங்க. அவங்க அப்படி இல்லை, தூண்டி விட்டு தூண்டி விட்டு அதை கவனிக்காம விட்டு அந்த மாதிரி நிறைய கலவரங்கள் நடந்திருக்கு. என்னை கேட்டால் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களும் பாஜகவும் அருமையான ஒரு பாதுகாப்பான ஒரு கட்சி, நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பாங்க. இந்த காங்கிரஸ் வந்து இப்போ உங்கள் சீதாராமையாவுடைய ஆட்சி வந்து முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத மட்டும் இல்லை, அவங்கள வந்து குழப்பி குழப்பி குழப்பியே நம்ம வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் நினைக்கிறாங்களே தவிர அவங்கள வந்து நல்லபடியாக வைக்கணும், அமைதியாக வைக்கணும், நிம்மதியாக வைக்கணும். நிம்மதியாக வச்சா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அவங்க வேற கட்சிக்கு போயிடுவாங்கன்ட்டு அவங்க குழப்பிட்டு இருப்பாங்க. நிச்சயமாக அவங்க எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியில் வருவாங்க. பாரதிய ஜனதா கட்சி அடுத்த ஆட்சி
சார், பாஜக தான் வந்து சிறுபான்மையருக்கு வந்துட்டு பாதுகாப்பான கட்சி அப்படின்னு சொல்றீங்க சார். காலங்காலமா பார்த்தீங்கன்னா சிறுபான்மையருக்கு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இருக்கு. இங்க தமிழகத்திலே எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா திமுக தான் இருக்கு இல்லைங்களா? அதை விட்டுட்டு எப்படி சார் பாஜக வரணும்? எதன் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க சார்?
ஏமாத்துறாங்க. காங்கிரஸும் திமுகவும் ஏமாத்துது. திமுக 2021 ஆட்சி அமைக்கும் போது 2 தமிழக முஸ்லீம் அமைச்சர்கள் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து மாண்புமிகு ஆவடி நாசர் கொடுத்துருந்தாங்க, மாண்புமிகு நம்ம மஸ்தான் கொடுத்துருந்தாங்க. சரி, இப்போ வந்து ஆவடி நாசர் அவர்கள் மேலே ஒரு சின்ன குற்றச்சாட்டு ஏதோ ஒன்று வந்தால் அதை எடுத்து டிபிஎம் மைதீன் கான் கிட்ட கொடுக்கலாமே, அல்லது நீலகிரி முபாரக் கையில் கொடுக்கலாமே, அவங்ககிட்ட தான் இன்னும் எம்எல்ஏ இருக்காங்களே, அதை எடுத்து இவர்கிட்ட கொடுத்து ஒரு அமைச்சராக ஆக்கணும். அப்புறமா அந்த ரெண்டையும் எடுத்து இவர் கையில கொடுத்து இவர் ஒரு அமைச்சர் ஆக்கணும். அப்போ கடைசியில் நீங்கள் என்னவா செஞ்சிட்டீங்க? ஓம் போன போனா ஏன் போன போனான்னு கடைசியில் ஒரு அமைச்சர் தான் இப்போ கொடுத்துருக்கீங்க. 2 கொடுத்தீங்க, ஓரளவுக்கு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, ஏன்னா உங்களுடைய வாக்கில் தான் அவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. ஆனால் கடைசியில் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஒன்று சிறுபான்மைகளை ஏமாத்த இதயத்தில் இடம் கொடுக்குறேன். அவங்க கலைஞர் என்ன சொல்லுவார், இதயத்தில் இடம் கொடுக்குறேன் யாருக்கு? முஸ்லீம்களுக்கு இதயத்தில். இதே தான் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இந்த முஸ்லீம் கலவரங்கள் அங்கங்கே நடந்ததுக்கெல்லாம் காரணமே.
அந்த 53 கலவரங்கள் நான் லிஸ்ட் வேணா அடுத்த வாட்டி நான் எடுத்து காட்டுறேன். அந்த லிஸ்ட்லாம் அவன் நீங்கள் கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அவங்க இந்த நிம்மதியாக இருக்க விடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஆனால் பிஜேபி அப்படி இல்லை, எல்லா மக்களுக்குமான இந்த பாருங்க, நம்முடைய ஒவைசி ஒரு 10 வருஷம் முன்ன பேசல பேச்செல்லாம் நீங்கள் வந்து டிவியில் பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு நாள் இராணுவத்தை கையை கட்டுங்கள் அப்படிலாம் பேசியிருக்காரு. ஆனால் அவரை கடைசியில் என்ன ஆகிட்டாரு, நம்ம நாட்டுக்காக பேசுறதுக்கு நம்ம தூதுவராக போட்டு பஹ்ரைனுக்கு சவுதிக்கு அனுப்பியிருக்காரு. எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய பிரதமர் தான். பிரதமர் வந்து எல்லா மக்களையும் அரவணைச்சு எல்லாரையும் தேசியவாதியாக்கி எல்லாரையும் தேசத்தை பற்றி பேச வச்சு தேசியவாதியை ஆக்கணும்னு நினைக்கக்கூடியவர் தான். அவர் குஜராத்தில் வந்து சிஎம்மாக இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு ப்ரெஸ்ஸை கேட்குறாங்க, நீங்கள் முஸ்லீம்களுக்கு எந்த நன்மையும் செய்யலையே அப்படின்னு கேட்குறாங்க, பத்திரிகையாளர் கேட்குறாங்க. ஆமான்றார். என்ன சொல்றீங்க? ஆமா. அப்படியே எழுதிக்கிறீங்க, முஸ்லீம்களுக்கு நீங்கள் எந்த நன்மையும் செய்யலையேங்கிறாங்க. ஆமா அப்படின்றார். கூடவே இன்னொன்று எழுதிக்கிறீங்க, ஹிந்துக்களுக்கு நான் எந்த நன்மையும் செய்யலைன்ற. அப்போ என்ன சொல்றீங்க? நான் எல்லோருக்கும் என்ன செய்கிறேன், எல்லோருக்குமான முதலமைச்சர், எல்லோருக்கும் ஒரே மாதிரியா நன்மை செய்கிறேன். முத்ரா கடன் முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும் இந்துக்களுக்கு கொடுக்கணும் இல்லை, எல்லாருக்கும். PMAY திட்டம், பிரதமர் வீடு வழங்கும் திட்டம், அது இந்துக்களுக்கு மட்டுமா கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமா?
இல்ல.
எல்லோருக்கும். இன்னும் சர்வே எடுத்து பார்த்தா, சென்சஸ் எடுத்து பார்த்தா PMAYல பலன் அடைஞ்சவங்க இஸ்லாமியர்கள் அதிகமான பேர் இருக்கிறதாக சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து நீங்க தகவல்கள் நீங்க என்ன தகவல் அறியும் உரிய சட்டத்தில் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பாரதத்தில் பாரத பிரதமர் அவர்கள் எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய, எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கக்கூடிய பிரதமர் அப்படின்னு முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பானது பிஜேபி கட்சி தான்.
இல்ல இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நீங்க இவ்வளவு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையிட்ட இன்னமும் அந்த பாஜக வந்து உங்களுக்கு எதிராக தான் செயல்படுகிறது அப்படின்ற ஒரு தோற்றம் பேச்சு இங்க இருக்கதானே சார் செய்கிறது.
நிச்சயமா இல்லை. இந்த வக்பு திருச்சட்ட மசோதாவே அதுக்கு காரணம். அதில் கூட உங்களுக்கு அந்த மாதிரி காமிச்சேன். முஸ்லீம்கள் நிறைய இடத்துல வக்பு போர்டை எதிர்த்து போராடுறாங்க. ஏன்னா அந்த வக்பு சட்டம் வந்து முதல்ல இருந்தது அப்படியே 200 ஏக்கர், அப்படியே 300 ஏக்கர், முஸ்லீம்கள் மொத்த மொத்தமாக அப்படியே இருக்குது. இந்த திருச்சியில கூட அந்த மாதிரி தான் 23வது வார்டு நத்தர்ஷா அவுலியா தர்கா, அது அப்படி வார்டு மொத்தமே என்னது வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அந்த வார்டில் இருக்கிறவங்க யாருன்னா பெரும்பான்மையான முஸ்லீம்கள். அப்போ அப்படி பாதிக்கப்பட்ட அந்த முஸ்லீம்களுக்கும் நீதி கிடைக்கத்தான் இப்போ அந்த வக்பு திருத்த சட்ட மசோதா அவங்க அதுக்குள்ள கலெக்டரை இன்வால்வ் பண்ணிட்டாங்க. கலெக்டரும் அதில் என்ன செய்யணும், சைன் பண்ணணும். அப்போ கலெக்டர் என்ன செய்ய பார்ப்பாங்கன்னா பழைய ரெக்கார்டை பார்ப்பாங்க, இது யாருக்கு உள்ளது, அப்போ இது வந்து வக்புக்கு சேராது, அவங்களே காப்பாற்ற எல்லா மக்களுக்கும் அந்த வக்பு திருத்த சட்ட மசோதா நன்மை. முத்தலாக் தடை சட்ட மசோதா எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறது. ஏன்னா எல்லா பெண்ணும் எல்லா ஆணும் ஒரு தாயுடைய மகன் தான். நான் எங்கள் அம்மாவுடைய பிள்ளை, எங்கள் அம்மா மகளிர் தான், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குது. நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அந்த மாதிரி முத்தலாக் தடை சட்டமும் முஸ்லிம்களுக்கு நன்மை செய்யறது தான். இந்த இது வக்பு சட்டமும் வக்பு திருத்த சட்டமும் முஸ்லீம்களுக்கும் சேர்த்து நன்மை செய்யறது தான். அப்போ வந்து அந்த போர்டில் ஏன் மற்றவங்களையும் சேர்த்துருக்கோம்னா, இந்த வக்பு திருத்த சட்டம் வந்து wakfboard வந்து பழைய wakfboard, இப்போ இருக்கிற wakfboard, பழைய அது முஸ்லீம்களுடைய 200 ஏக்கரையும் மட்டும் சொல்லாது. இந்துக்கள் இருக்கக்கூடிய கோயில் திருவெறும்பூர்ல இருக்கிற 6 கிராமம், அங்க ஒரு சிவன் கோயில் இருக்கு 2300 வருஷம், அது 6 கிராமமும் அப்போ அவங்களும் இதுல உள்ள இருக்கணும். எது உள்ள இருக்கணும்? இந்த வக்பு சட்டத்துக்குள்ள, wakfboard க்குள்ள அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்கணும், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்கணும், பழங்குடிய சமுதாயம் இருக்காங்களே அவங்களும் இருக்கணும். இன்னும் அந்த அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதை இவங்க புரிஞ்சுக்கணும். இவங்க புரியவே மாட்டாங்க, புரிய விடவும் மாட்டாங்க. காலப்போக்கில் நிச்சயமா புரிஞ்சுக்கிறாங்க. ஒட்டுமொத்த மக்களும் பிஜேபி நோக்கி வருவாங்க முஸ்லீம்கள்.
ஸோ சமீப மாதமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வருகின்றது பார்த்தீங்கன்னா பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம் சார். அவர் தமிழகத்துல வர காரணம் என்ன சார்? இங்க ஆன்மீகம் சுற்றுலான்றது ஒரு பக்கம் போயிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் அவருடைய ஈடுபாடுகள்ன்றது அதிகமா இருக்கு. எப்படி சார் பாக்குறது?
அது நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியையும் அதோடைய ஏடிஎம்கே கூட்டணியையும் வரக்கூடிய 2026 எப்படியும் ஆட்சிக்கு கொண்டு வந்துடணுங்கிறதுல அவரும் ஒரு ஆதரவாக இருக்கார். ஆன்மீக சுற்றுப்பயணம் பண்றாரு. அவங்களுடைய அமைப்பு கூட இங்கே கொஞ்சம் இருக்குங்க, இங்கே இருக்கு. நம்ம இதற்கு வந்திருந்தாங்களா அப்போ கூட பார்த்தோம், அவங்களுடைய அமைப்பாளர்கள்லாம் பார்த்தோம். அது நமக்கு வரக்கூடிய எலெக்ஷனில் நம்முடைய பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ண கட்டாயமாக வருவேன், எங்களை வந்து இவங்க நயினார்ஜியும் அண்ணாமலைஜியும் அழைப்பாங்க, நான் வருவேன், வந்து வலுப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் கூட அந்த நவாஸ்கனி ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு போனார். ரெண்டாவது நாள் சில அரசியல்வாதிகள் வந்தாங்க. மூணாவது நாள் நாலாவது நாள் அவரும் வந்து ஸ்பாட்டுக்கு வந்து இறங்கி இந்த பிரச்சனை இன்னும் பெருசானா நான் போராட்டம் நடத்துவேன்னு சொல்லி வந்துட்டு சொல்லிட்டு போனார். ஆன்மீகத்தில் அவர் வந்து தர்ம போராளியாக இருக்கார். நம்ம ஹெச் ராஜா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தர்ம போராளியாக இருக்காரு, தர்ம காப்பாளராகவும் இருக்காரு. பார்ப்போம், நம்மளுடைய எலெக்ஷனில் வந்து நிச்சயமாக அவர் நம்ம கூட ஒர்க் பண்ணுவார். அறுதி பெரும்பான்மையை நம்ம பெறுவோம், மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம்.
திமுக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட் வந்து 4 பேருக்கு ஒதுக்கியிருக்காங்க சார். அதுல வில்சன் அவர்களுக்கு மீண்டும் வழங்கப்பட்டிருக்கு, kamalhassan உக்கு புதிதாக வழங்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி கவிஞர் சல்மாவுக்கும் வழங்கப்பட்டிருக்கு சார். புதுசாக பார்த்தீங்கன்னா சிவலிங்கம்ன்றவருக்கும் பார்த்தீங்கன்னா சீட்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு சார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடந்த முறை கொடுக்கப்பட்ட vaiko அவர்கள் வந்துட்டு இந்த டைம் ஒதுக்க காரணம் என்ன சார்?
அவர் கனிமொழி சப்போர்ட்டாக இருந்தார் இல்லையா? ராஜ்யசபாவில் வந்து கனிமொழி சப்போர்ட்டாக அங்கே போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் இருந்தார். அவரை ஒரு சைடாக பார்க்குறாங்க, ஒரு சைடாக ஒதுக்குறாங்க. இப்போ இந்த கவிஞர் சல்மாக்கு கொடுத்தாங்க இல்லையா, அப்துல்லாக்கு ஏன் மறுபடியும் கொடுக்கல? ராமநாதபுரம் அப்துல்லா அவர் நல்லா செயல்பட்டார் தானே. இது திமுகவுடைய செயல்பாடே இப்படி தான். இந்த அமைச்சர்கள் கொடுத்த கதையில 2 அமைச்சர் கொடுத்துட்டு 2021 2 அமைச்சர் கொடுத்து 2022 2023 வரும்போது இவங்க கிட்ட இருந்து இவர்கிட்ட வாங்கி கொடுத்து இவர்கிட்ட இருந்து கடைசியில் இப்போ ஒரு அமைச்சர் ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ அவங்க கொடுக்குறாங்க என்ன சொல்லிருக்கணும், சல்மா வந்து பெண்ணியவாதியாகவும் பெரியாரிஸ்டும் அப்படி அந்த அந்த பார்வையில தான் பார்க்குறாங்க. இஸ்லாமிய ஜமாத்துக்களை வந்து கொஞ்சம் எதிர்ப்பும் இருக்குது. யாருக்கு? கவிஞர் சல்மாக்கு இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பெரியாரிஸ்ட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு இஸ்லாமியருக்கு கொடுக்கணும்னா யாருக்கு கொடுத்துருக்கணும்? அப்துல்லாக்கா நீங்கள் ரிப்பீட் கொடுத்துருக்கணும், கொடுக்கலையே. அப்போ உங்களுடைய பார்வை வந்து இஸ்லாமியர்களுக்கு இதயத்தில் இடம் கொடுக்குறேன், ஆனால் கொடுத்தாலும் வேற மாதிரி கொடுப்பேன், இப்படித்தான் ஏமாத்தி தான் நீங்கள் கொண்டு வருவீங்களே தவிர உண்மையான ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் தர மாட்டீங்க. அதை முஸ்லீம் புரிஞ்சுக்கணும்.
திமுக அப்போ வந்துட்டு தேர்தல் நேரத்துல மட்டும்தான் சிறுபான்மையை நம்பி இருக்குதா சார்? அப்படி பார்க்கலாமா நீங்க சொல்றதை பார்த்தீங்கன்னா?
எலெக்ஷன் வரும்போது மட்டும் அவங்களுடைய ஓட்டு வாக்குகள் வேணும் அப்படின்றதுக்காண்டி அந்த நேரத்தில் மட்டும் என்ன செய்வாங்க, அவங்கள இஸ்லாமியர்கள் கூடயே இருக்கிற மாதிரி தொப்பி போடுறது, அவங்க கூடயே போடுறது, அவங்களுடைய வாக்குகளை பெறதுக்கு தான் நிச்சயமான அங்கீகாரம் அவங்க கொடுத்துருக்கணும்னா இப்போ இந்த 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 மேல்சபை எம்பியில் ரிப்பீட் அப்துல்லாவுக்கு கொடுத்துருக்கலாம். ஒன்று, அவர் நல்லா செயல்பட்டு இருக்கார், பாராளுமன்றவாதின்னு பேர் எடுத்திருக்கிறார் அவர் இன்னைக்கு ரெக்கார்டில். அது போன வாரம் வரைக்கும் அவருக்கு ரிப்பீட் கொடுப்பாங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க, கொடுத்துருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இங்கே சல்மாவுக்கு கொடுத்துருக்கீங்கன்னா அவங்க சிறுபான்மையாக பார்க்கல, அவங்கள வந்து பெரியாரிஸ்டாகவும் பெண்ணியவாதியாகவும் தான் இஸ்லாமியர்களும் ஜமாத்துகளும் உலமாக்களும் பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் பெரியாரிஸ்டுக்கு ஒன்று கொடுத்துட்டீங்க, அது உங்கள் சைடில் வச்சுக்கோங்க. நீங்கள் மறுபடியும் அப்துல்லாவுக்கு கொடுத்துருக்கலாம், அல்லது உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை ஒருத்தர் கொடுத்துருக்கலாமே. அதை விட்டு போட்டு நீங்கள் ஏன் அப்படி பிரிக்கணும்? அப்போ நீங்கள் கொடுக்கறதுக்கு விரும்ப மாட்டீங்க. அவங்களுடைய ஓட்டை வாங்கிக்கிறீங்களே தவிர அவங்களுக்கான உண்மையான பிரதிநிதித்துவத்தை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இது மக்கள் புரிஞ்சுக்கணும், முஸ்லீம் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், vaiko அவர்கள் வந்துட்டு கனிமொழிக்காக கோஷமிட்டதற்காக வந்துட்டு கொடுக்காம இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாமா சார் அந்த இடத்துல? ஏன்னா வந்துட்டு அவர் தான் அந்த டெல்லியில வெளியில நடந்த ஒரு போராட்டத்துல கூட பார்த்தீங்கன்னா கனிமொழி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லிட்டு கோஷத்தை எழுப்பியிருப்பார் சார். இதுதான் வந்துட்டு திமுக பார்த்துருப்பாங்களா சார்?
ஆமாம், அவங்க வந்து ஒரு சார்பாக கனிமொழி சப்போர்ட்டாக போயிட்டார் இல்லையா? ஆனால் என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, வரக்கூடிய 2026 எலெக்ஷனில் vaiko அவர்கள் வந்து நம்முடைய பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக நான் பார்க்குறேன். என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் பார்க்குறேன். ஏன்னா அவங்க ஒன்றும் புதுசாக வரல. அவர் 2014 நம்ம கூட இருந்தாங்க. அதுக்கு முன்னே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் கட்சி அவங்களுடைய ஆட்சியில் கூட என்ன செஞ்சாங்க, அமைச்சரவையில் பங்கெடுத்தாங்க. நம்ம கூட அவங்க வந்து எப்பவுமே இருந்திருக்காங்க. புதுசாக அவங்க வரல, வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். 2026 எலெக்ஷனில் அவர்கள் நம்ம பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வருவாங்க, இந்த கூட்டணியை வலுப்படுத்துவாங்க, வெற்றி கூட்டணியில் அவங்க வந்து இணைவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்தா.
மக்களவையில் நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு இல்லைங்களா? அதனால கூட பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்துட்டு மக்களவை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிருக்கலாங்களா? புதியவருக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற பட்சத்தில் தானே வந்துட்டு kamalhassan தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
இல்லை, அவங்க ஏற்கனவே 2 சீட்டு கேட்டு அவங்க கிட்ட போராடினாங்க. கடைசியில் ஒரு மக்களவையும் ஒரு மாநிலங்களவையும் சொல்லி அப்பவுமே பேசிட்டாங்க. அப்போ அந்த அடிப்படையில் இப்போ கொடுத்துருக்கலாமே. எப்போ அவங்க வந்து அவர் 2 சீட்டு, திருமாவளவர்களுக்கு 2 சீட்டு கொடுக்கும்போது எனக்கு 2 கொடுங்கன்னும் போது இப்போ உங்களுக்கு 2ல் 1 வந்து மக்களவை, 1 மாநிலங்களவையில் அவங்களும் பேசினதா இருக்குது. அப்போ இந்த தடவை அந்த மக்களவை மட்டும்தானே இருக்குது, மாநிலங்களவை கொடுக்கலையே. அப்போ திமுக வந்து கூட்டணி கட்சியில் கொஞ்சம் பேர் ஏமாற்றுவாங்க. ஆனால் 2026 எலெக்ஷனில் அவங்க நம்முடைய vaiko அவர்கள் வந்து நம்முடைய பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருப்பதாக என்னுடைய பார்வையில் பார்க்குறேன். அவங்க புதுசாக வரல, 2014 இருந்தாங்க. அதுக்கு முன்பு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கத்திலையும் பங்கெடுத்தாங்க. நம்ம கூட்டணியில் இருந்து தான் இருக்காங்க. வருவாங்க, நிச்சயமாக பார்ப்போம்.